வாங்கங்க, இன்றைக்கி நாம் ஒரு அருமையான இட்லி உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இட்லி உப்புமா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இட்லியெல்லாம் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் அந்த இட்லியை வந்து தண்ணியில் நல்லா அமுத்தி விட்டுடலாம். இப்போ இட்லியை எடுத்து நல்லா பிழிஞ்சிக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்க இட்லியை நல்லா உதிர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் வச்சு உதிர்க்கிறதுனால நல்லா உதிர்ந்து வந்துடுங்க. இது இட்லி மாதிரி தெரியாது. பாருங்கள், இந்த அளவுக்கு உதிர்த்து எடுத்துக்கணும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேங்க. பச்சை மிளகாய் ஒன்று நாலு எடுத்து இந்த மாதிரி கீறி வச்சுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் முதல்ல பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயில் வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இதுக்கப்புறம் நம்ம வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இட்லியில் உப்பு இருக்குங்க. நம்ம வந்து வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் முழுசாக வதங்கிடக்கூடாது, ஒரு முக்கால் பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம உதுத்து வச்சுருக்க இட்லியை வந்து அதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பை இட்லி சேர்த்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, சட்டுன்னு சூப்பரான இட்லி உப்புமா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சக்கரை கூட வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் காரம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்கன்னா இந்த மாதிரி இந்த பச்சை மிளகா கூட வச்சு சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. பச்சை மிளகா ரொம்ப காரமாலாம் இருக்காது. நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கியிருக்கோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.